Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாத நபர்களை, அதாவது வந்துட்டு உங்களுடைய எதிரிகளை வந்து ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை. இது எப்படி பண்ணுறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி எங்கள் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை, சதா எப்போ பார்த்தாலும் வந்து எங்களை ஒருத்தவங்க வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தேவையில்லாத வந்து வம்புக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது, நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், ஆனால் அவங்க வந்து என்னென்னா எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, எங்களுக்கு வேண்டிய சொத்து எங்களுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் அவங்க வந்து அபகரிச்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து இடைவிடாது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க சாமி அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. இதை வந்து எப்போயுமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த பிரயோக முறை வந்து உங்கள் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை, அவங்க மேலே தான் எல்லா தப்புமே வச்சுக்கிட்டு உங்களை வந்து விடாமல் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான நபர்களுக்கு மட்டும் இதை பிரயோகப்படுத்துங்க. இப்போ அவங்க மேலே எந்த ஒரு தவறுமே கிடையாது, உங்கள் மேலே எல்லா தப்பையும் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த முறையை பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்குண்டான தக்க பின்விளைவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது என்றைக்குமே வந்துட்டு மறக்க வேணாம், சரிங்களா? அதனால தான் சொல்ல வர்றது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாளன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த அன்னைக்கு வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பூஜை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வந்து நீங்கள் வந்து விலாங்காய் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? அந்த விலாங்காயை வந்து முறையாக எடுத்து முறையாக வந்து அதை வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிவிட்டு அதை வந்து ரெண்டாக உடச்சி அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை அந்த இது எல்லாத்தையும் புறாத்தையும் எடுத்துகிட்டு அதற்குள்ளே வந்து என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேப்ப மரத்தினுடைய பிசின், சரிங்களா? வேப்ப மரத்தில் வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதமான அந்த ஒரு இது ஒன்று வரும், ஒரு பால் மாதிரி சுரக்கும். அந்த பால் வந்து என்ன ஆகுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாளாக நாளாக பிசின் மாதிரி இருக்கும். அந்த பிசினை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து அதையும் சுத்தி பண்ணி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த காய்க்குள்ளே வந்து அதை வந்து நல்லா தடவிக்கிறீங்க, சரிங்களா? காய்க்குள்ளே வந்து நல்லா தடவி முறையாக வந்து அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கல் உப்பு இருக்கு இல்லைங்களா? கல் உப்பை வந்து அதற்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே போட்டு அந்த அதை வந்து ரெண்டையும் வந்து ஒன்றா ஒட்டி வச்சுக்கிறீங்க. ஒன்றா ஒட்டி வச்சுக்கிட்டு முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், வீட்டுக்குள்ளே பண்ணிடக்கூடாது, சரிங்களா? வீட்டுக்கு வெளியே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேப்ப மரத்துக்கு அடியில் பண்ணிங்கன்னா இன்னுமே சிறப்பு. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு இடத்த வந்து தேர்ந்தெடுத்து அந்த இடத்த முறையாக சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணி அந்த இடத்துல வந்து கழுதையினுடைய கோமியத்தை வந்து முறையாக அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் நல்லா தெளித்து விட்டுட்டு நீங்கள் முதல்ல தலைவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பச்சரிசி மாவு கொட்டி நீங்கள் வந்து இந்த காய் வச்சுருக்கீங்களா, இந்த காயில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை வந்து கருப்பு கலர் மார்க்கரில் வரைஞ்சி சம்மந்தப்பட்ட நபரோட பேரை வந்து நீங்கள் தலைமாற்றி எழுதிக்கணும். தலைமாற்றி எழுதி இதை வந்து அந்த பச்சரிசி மாவு மேலே வச்சுட்டு முறையாக வேப்பனை தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சிடலாம். சரிங்களா? படையெல்லாம் வச்சுட்டு இதுக்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து எப்போ வரைக்கும்னு கேட்டிங்கன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அமாவாசை அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்துக்கணும். வெண் பூசணிக்காய் வந்து சாதாரணமாக கடையிலே விற்பாங்க. அதை நீங்கள் வந்து வாங்கி பலி கொடுத்து முறையாக வந்து இந்த காய் இருக்கு இல்லைங்களா, விளாமிச்சங்காய், இதைய முறையாக எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாத நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டு வாசல்லையோ இல்லை அவங்க வந்து வழக்கமாக வந்து நடந்து போகிற வர பாதையில் எதனாவது முச்சந்தி இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு ஓரமாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்து மலர்கள் 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு இந்த காயை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக வந்து ஒரு படையல் ஒன்று, சரிங்களா, அவல் பொறிகடலையெல்லாம் அந்த இடத்துல வந்து இறச்சி விட்டுட்டு நீங்கள் முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு 21 தடவையோ 108 தடவையோ உச்சாடனம் கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து உங்களை கண்டாலே தலைதெறிக்க ஓடுறதை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். உங்களை கண்டாலே அவங்க வந்து அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அபரிவிதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.